மாதவனின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சரிதா முக்கிய பங்கு வகிக்கிறார். அக்டோபர் பதினான்கு அன்று மகாராஷ்டிராவின் நாக்பூரில் பிறந்த சரிதா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் விமான பணிப்பெண்ணாக வேண்டும் என்ற கனவு கண்டார். அதற்காக மகாராஷ்டிராவின் கோலாலம்பூரில் நடந்த ஆளுமை மேம்பாட்டு பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டார். அங்குதான் madhavan பயிற்சி அளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இருவரும் சந்தித்தனர். மின்னணுவியல் பட்டம் பெற்ற madhavan இந்தியா முழுவதும் தொடர்பாடல் மற்றும் பொது பேச்சு பயிற்சி பட்டறைகளை நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் கோலாலம்பூரில் நடந்த ஒரு பட்டறையில் விமான பணிப்பெண்ணின் பணிக்கான நேர்காணலுக்கு தயாரான சரிதா கலந்து கொண்டார். பின்னர் பணியிலும் சேர்ந்தார். மாதவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சரிதா அவருக்கு விருந்து அளித்தார். அங்கிருந்துதான் காதல் மலர்ந்தது. எட்டு ஆண்டுகள் காதலித்த இருவரும் madhavan சினிமாவில் நுழைவதற்கு முன்பே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் திருமணம் நடந்தது. மணிரத்னத்தின் அலைபாயுதே இரண்டாயிரம் ஆண்டு படத்தின் மூலம் madhavan பிரபலமானார். இவர்களுக்கு இரண்டாயிரத்து ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மகன் வேதாந்த் பிறந்தார். வேதாந்த் சர்வதேச நீச்சல் வீரர் ஆவார். சரிதா வெறும் பிரபல நடிகரது மனைவி மட்டுமல்ல, ஃபேஷன் டிசைனரும் கூட. மாதவனின் பல படங்களுக்கு உடை வடிவமைப்பாளராக பணியாற்றியுள்ளார். ஆஸ்திரியாவின் கிளாக்கன்ஃபர்ட்டில் சரிதா என்ற பெயரில் சொந்த ஆடை வடிவமைப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். வீட்டு செலவுகளை கவனிப்பது தன் மனைவிதான் என்று madhavan கூறியுள்ளார். லீவுகோ பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் இருவரும் இணைந்து நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ரெஹானா ஹே தேரே தில் மே படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமான மாதவனுக்கு ஏராளமான பெண் ரசிகைகள் உருவாகினர். இதை சரிதா சிறப்பாக கையாண்டார். பாலிவுட் விருந்துகளிலிருந்து தொண்டு நிதி ஃபேஷன் நிகழ்ச்சிகள் வரை இருவரும் ஒன்றாக கலந்து கொள்கின்றனர். படப்பிடிப்பு தளங்களுக்கும் சரிதா வருவதுண்டு. இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரத்தை செலவிடுவது அவர்களின் உறவை மேலும் பலப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனில் தங்கள் இருபத்தி ஆறாவது திருமண நாளில் சரிதா இன்ஸ்டாகிராமில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் என் வாழ்க்கையின் சிறந்த முடிவை எடுத்தேன், உன்னை மணந்தது என்று பதிவிட்டார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.